வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 8 நாள் 28 புதன்கிழமை ஜூன் 11 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
நல்லோர் வட்டத்தில் தமிழராக மாறிய France தேசத்து இளைஞர். ஜூன் 7 அன்று கோவையில் RTI துறை மாநில பொறுப்பாளர் சவுடமுத்து இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணம் மேற்கொண்டார். நல்லோர் வட்டம் பாலு இப்பயணத்தில் உடனிருந்தார். அப்போது இயற்கை விவசாயி திரு விஸ்வநாதன் அவர்கள் ஜூலியன் இந்த பயணத்தில் உங்களுடன் இருப்பது நல்லதாக இருக்கும் என்று அறிமுகம் செய்து வைத்தார். ஜூலியன் கனடாவை சார்ந்தவர், பிரான்சில் படித்தவர். பிரான்சில் நண்பர்களுடன் விளையாட்டாக தமிழ் படிக்க தொடங்கினார். தமிழில் ஆர்வம் அதிகரித்து விட்டது. பாரம்பரிய உணவு விவசாயத்திலும் ஆர்வம் அதிகரித்தது. தமது படிப்பை பிரான்சில் நிறைவு செய்து இயற்கை விவசாயம் ஆராய்ச்சி படிப்பிற்காக 12 ஆண்டுகளுக்கு முன் இந்தியா வந்தார். ஆந்திராவில் சில வருடங்கள் ஆய்வு செய்து வந்தார். அப்போது அங்கு தெலுங்கு கற்றுக்கொண்டார். பிறகு தமிழகத்தில் இயற்கை விவசாயத்தில் பூச்சிகளின் பங்கு பற்றி தமிழில் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு அதில் டாக்டர் பட்டமும் பெற்றுவிட்டார். அதே நேரத்தில் ஜூலியன் முற்றிலும் ஆங்கிலம் கலப்பில்லாமல் தமிழில் பேசுவது, தமிழகத்தின் தனி சிறப்பு உடையான வேட்டி, துண்டு அணிவது, மாமிச உணவிலிருந்து முற்றிலும் விடுபட்டு சைவ உணவை உண்பது, உண்மை பேசுவது என்ற விரதத்தை கடைபிடித்து வருவதோடு இந்திய குடியுரிமையை பெற்று இங்கேயே தமது வாழ்க்கையை தொடர முடிவு செய்துள்ளார். ஜூலியன் வேளாண் கல்லூரியில் தற்காலிக விரிவுரையாளராக பணி செய்து வருகிறார். கோவையில் தமிழ் குடும்பமான ரகு தனம் அவர்கள் குடும்பத்தில் ஜூலியனும் ஒருவராக ஆனது மட்டுமின்றி பல தமிழ் குடும்பத்தினருடன் அன்பான உறவை வலுப்படுத்திக் கொண்டுள்ளார். இங்குள்ள தமிழ் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளவும் தயாராக உள்ளார். காலை முதல் இரவு வரை நல்லோர் வட்டத்தின் இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் 8 இடங்களுக்கு சென்றதில் அனைத்து உரையாடல்களையும் கூர்ந்து கவனித்து நானும் நல்லோர் வட்டத்தில் பயணிக்க முடியுமா என்று ஆவலுடன் கேட்டார். நீங்கள் இன்று காலையே நல்லோர் வட்டத்தில் இணைந்து விட்டீர்கள் என்று சொன்னபோது அவரது மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. விரைவில் ஒரு நாள் நல்லோர் வட்டத்தின் இணைய வழி சந்திப்பில் ஜூலியனுடன் பேசலாம் என்று சவுடமுத்து தெரிவித்தார்.
சொந்த ஊர் கனடா. இப்பொழுது படிப்பு முடிச்சு இங்கே வேலை சேர்றதுக்கு வந்திருக்கேங்க. கோயம்புத்தூரிலும் புதுச்சேரி ஊரிலும் நான் இயற்கை வேளாண்மை சம்பந்தமான ஆராய்ச்சி பண்ணுறேன். கோவையில் வீரகேரளம் அக்கா வீட்டில் இருக்கேங்க.
ஓகே.
வேலை வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம். கேழ்வரகு, திண்ணை, அந்த தானியங்கள் எல்லாம், துணிகள், கலாச்சாரம், மக்கள் இங்கே. ஆனால் இங்கே இருக்கு நிஜமா தொடர்ந்து வாழ விரும்புகிறேன்னா ஏதோ ஒரு மூன்று காரணம் இருக்குங்க. முதலில் வந்து இங்கே சமுதாய வாழ்க்கை, பிரான்ஸ் நாட்டில் இருந்தேன் முதல்ல 3 வருஷம். அங்கே வீடு அடைச்சு கதவு சாத்திட்டு தனியா இருப்பேன் 5 மணிக்கு மேலே. இங்க பேசுற பிடிச்சிருக்கு, மக்களோட கலக்க பிடிச்சிருக்கு. அது எங்கேயும் அதிகமா கிடைக்கிறது. எப்பொழுதுமே பக்க வீட்டுக்கார் வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. சின்ன குழந்தைகள் வந்துட்டு ஓடிட்டு விளையாட்டு இருப்பாங்க. சொந்தங்கள் வந்துட்டு தேநீர் குடிச்சு போயிருப்பாங்க. அது வெளிநாட்டில் அவ்வளோ சீக்கிரமா கிடைக்காதுங்க. அப்போ கடைசியில் நான் படித்தது வந்து இயற்கை வேளாண்மை. இயற்கை வேளாண்மையில் நீங்க எங்களை விட ஒரு 20-30 வருஷங்கள் முன்னால் தான் வர்றீங்க. அதனால் இங்கே கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடிய ஆராய்ச்சிகள் கண்டிப்பா அங்கே செய்ய கஷ்டமா இருக்கும். இங்கே சீக்கிரமா கற்றுக்கொள்ள முடியும், சீக்கிரமா முன்னேறலாம். பிரான்ஸ் வீடு எல்லாம் காலி பண்ணிட்டு தான் இங்க வந்தேன்.
ஸோ நிரந்தரமாக இங்கே இருக்க போறீங்க.
ஆமாங்க, வேற எங்க போகல.
ஸோ உங்கள் பெட்டர் ஆஃபையும் இந்தியாவில் தான் தேடுறீங்க.
ஓ,
உங்களோட துணைவி யாரையும் நீங்கள் இந்தியாவில் தான் தேடுறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
தர்மபுரி ஆதி ஃபவுண்டேஷன் வழங்கும் செங்குருதி செம்மல் விருது விழா தி சென்னை சில்க்ஸ் திரு விநாயகம் கலந்து கொள்கிறார். ஜூன் 14 சனிக்கிழமை காலை 10 மணிக்கு தர்மபுரி மதுராபாய் சுந்தர ராஜராவ் திருமண மண்டபத்தில் இரத்த கொடையாளர்களுக்கு செங்குருதி செம்மல் விருது வழங்கி கௌரவிக்கவிருக்கிறது. இவ்விழாவில் தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர் திரு விநாயகம் மற்றும் நல்லோர் வட்டம் பாலு ஆகியோர் கலந்து கொண்டு விருது வழங்கி பாராட்டவிருக்கிறார்கள். இவ்விழாவில் மேலும் தர்மபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. மணி, சட்டமன்ற உறுப்பினர்கள் SP Venkateswaran, ஆ. Govindasamy ஆகியோரும் கலந்து கொள்ளவிருப்பதாக ஆதி ஃபவுண்டேஷன் அமைப்பின் தலைவர் ஆதி மூலம் தெரிவித்தார். தர்மபுரியில் நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி அன்பு, மாவட்ட பொறுப்பாளர் வெங்கடாச்சலம் ஆகியோர் தர்மபுரியில் ஆதி ஃபவுண்டேஷன் ஆதி மூலம் அவர்களை சந்தித்தனர். திரு ஆதி மூலம் 1000த்திற்கும் மேற்பட்ட இரத்த கொடையாளிகளை அடையாளம் கண்டுள்ளதும் இரத்த தான முகாம்கள் நடத்தி வருவதையும் அறிய முடிந்ததோடு தமது அலுவலகத்தை நல்லோர் வட்டத்தின் செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தி கொண்டால் தாம் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன் என்று திரு ஆதி மூலம் தெரிவித்ததாக தர்மபுரி மாவட்ட பொறுப்பாளர் திரு வெங்கடாச்சலம் தெரிவித்தார்.
ஜூன் 21, 2025 சர்வதேச யோகா தினம். உலக சமாதானம், உலக ஒற்றுமைக்கு இந்தியாவின் ஆக்கப்பூர்வமான பங்களிப்பு யோகா. உலகிற்கு யோகாவை வழங்கிய இந்தியா, அதில் முன்னோடியாகவும் அசாதாரணமான அளவிலும் நாம் அதனை கடைபிடித்தல் அவசியம். உலக சமாதான ஆலயம் திருமூர்த்திமலை ஞானபீடத்தில் ஜூன் 21 உலக யோகா தினத்தன்று இணைய வழியாக காலை 6:30 மணிக்கு ஞானபீடத்திலிருந்து ஒளிபரப்பப்படும் சர்வதேச யோகா தினத்தில் பங்கேற்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க் மூலமாக ஆன்லைனில் பூர்த்தி செய்யவும். அனைத்து ஆன்லைன் பங்கேற்பாளர்களுக்கும் மின் சான்றிதழ் அனுப்பப்படும். மேலும் விவரங்களுக்கு யோகா மற்றும் மனநலம் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி பாக்கியலட்சுமி 9486434586 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
தொடரும் இல்லம் தேடி உள்ளம் நாடி பயண சுவாரஸ்ய தகவல்கள். சென்னையில் உடல் தானம் கண்தானம் துறை பொறுப்பாளர் ஜெயலட்சுமி, பழங்குடியினர் துறை மாநில பொறுப்பாளர் ரவி ஆகியோர் வடசென்னை பெண்குயின் கலாம் பாசறை மாலை நேர பாடசாலைக்கு சென்றனர்.
வணக்கம். முதல் நாள் இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் எங்களோட பயணம் செய்தவர் மலைவாழ் மக்கள் துறை பொறுப்பாளரான திரு ரவி அவர்கள். அவர்களோட பயணம் செஞ்சது முதல்ல நாங்கள் பார்த்தது வந்து ரகு பெண்குயின் மாலை நேர பாடசாலை. அதில் ரொம்ப நேரம் நம்ம உரையாடிய பொழுது அவருடைய மனதில் என்ன மாற்றம் ஏற்பட்டதுன்னு எனக்கு தெரியல. அடுத்த நாள் வந்து எங்களோட பயணம் செய்கிறதுக்கு அவருக்கு முடியலை. ஆனால் உடனே போய் தன்னுடைய இடமாகிய தாமரை பக்கத்தில் அவருக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல போய் மாலை நேர பாடசாலை உருவாக்கணுங்கிற நோக்கத்தோட உடனே அங்கே ஒரு கொட்டகை போடுறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு அடுத்த நாள் அந்த பணியை தொடர்ந்தார் அப்படிங்கிறது ஒரு நெகிழ்வான செய்தி. மகிழ்ச்சி.
நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன், சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன் ஆகியோர் அண்ணா நகரில் தொழிலதிபர் திரு தாமோதரன், IAS academy இயக்குனர் தமிழ் எலன், அத்திக்குழு திரு வானவன், திரு நிமிலன், திரு அசோக்குமார் ஆகியோரை சந்தித்தனர். சென்னையில் டைரக்டர் குமார் அவர்களை மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம், கலாம் ஜோதி மாணவர்கள் மாதவன், வாசு ஆகியோர் நேரில் சந்தித்தனர். வேலூர் மாவட்ட பேருந்து நிலையத்தில் கலாம் ஜோதி மாணவர்கள் வாசு மற்றும் குணாலன் ஆகியோர் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் பணியாற்றக்கூடிய காவலர் இளஞ்செழியன் அவர்களை சந்தித்தனர். தேனி மாவட்டத்தில் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் நாட்ராயன் அவர்கள் ஓய்வு பெற்ற ராணுவ வீரரை சந்தித்து பேசினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கிராமக்கள பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன், லட்சிய ஆசிரியர் துறை பொறுப்பாளர் மேனகா, கல்விக்கோவில் துறை பொறுப்பாளர் யோகேஸ்வரி, சாதனை மாணவர்கள் துறை பொறுப்பாளர் பிரணீதா காஷ், அறிவின் அறிவித்துறை பொறுப்பாளர் ஜெயபிரதா ஆகியோர் லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் மேனகா அவர்கள் இல்லம், தேவர்யாம்பாக்கம் ஊராட்சியில் சங்கீதா அவர்களது இல்லம், திரு மகேந்திரன் அவர்களது இல்லம், லட்சிய ஆசிரியை உஷா அவர்களது இல்லம், திரு கிருஷ்ணன் அவர்கள் இல்லம், ஊர் பொதுமக்கள் மாணவர்களுடன் கலந்துரையாடல். தமிழகத்தில் நம்பிக்கை பஞ்சாயத்துகளில் ஒன்றாக திகழும் தேவரியாம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் அஜய்குமார் அவர்களுடன் சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்று ஜெயபிரதா தெரிவித்தார். மண்டல பொறுப்பாளர் தங்கமணி அவர்கள் வேலுக்குறிச்சி இந்திரா, புஷ்பலதா, கோவை சுகமதி ஆகியோரை சந்தித்தார். +2 முடித்து அடுத்த கட்டத்திற்கு தயாராகும் கல்பக விருக்ஷா மாணவர்கள். சென்னை மேற்கு மாம்பலம் சைதாப்பேட்டை பகுதியில் உள்ள ஏழை எளிய மாணவர்களுக்கான மையம்தான் கல்பக விருக்ஷா மாணவர் மையம். நல்லோர் வட்டம் போன்று மாணவர்களை மாணிக்க மாணவர்களாக உருவாக்கி வருவதால் இம்மையம் நல்லோர் வட்டத்தின் கலாம் பாசறை விருது பெற்றிருப்பது குறிப்பிடத்தகுந்தது. கல்பக விருக்ஷா கலாம் பாசறையில் இந்த ஆண்டு 17 மாணவர்கள் +2வில் சிறப்பாக தேர்ச்சி பெற்றுள்ளனர். அவர்களில் 2 பேர் காமர்ஸ் துறையிலும் 2 பேர் 3 ஆண்டு டிப்ளமோவும் படிக்க உள்ளனர்.
இருவர் பெருங்குடி நிறுவனத்தில் ஃப்ரெஷ் ஒர்க்கர்ஸ் ஓராண்டு பயிற்சி பெற இருக்கின்றனர். பயிற்சிக்கு பிறகு அவர்களுக்கு அங்கேயே நிரந்தர வேலை கிடைக்கும். 10 பேர் 2025-26 கல்வியாண்டில் பொறியியல் கல்லூரிகளில் சேரவிருக்கின்றனர். இவர்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படும் லேப்டாப் சிலரிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாணவர் அமெரிக்கா நிறுவனம் கேட்டர் பில்லரில் மாதம் 17,000 ஸ்டைஃபன் மற்றும் தங்க இடம், உண்ண உணவுடன் 3 ஆண்டு பயிற்சி பெறவிருக்கிறார் என்று கல்பக விருக்ஷா அறக்கட்டளையின் நிறுவனர் ரகுநாதன் தெரிவித்தார். அயல்நாட்டு நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி ஓய்வு பெற்ற திரு ரகுநாதன் அவர்கள் தமது வீட்டையும் எஞ்சிய நாளையும் ஏழை எளிய மாணவர்களுக்காகவே முழுமையாக அர்ப்பணித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.